அன்புள்ள நேயர்களுக்கு வணக்கம். நாளை தினம் சோமவார பிரதோஷம், ரொம்ப முக்கியமான பிரதோஷம். சிவபெருமானுக்கு சந்திரமௌலீஸ்வரன் அப்படின்னுட்டு பேர். பிரதோஷங்களிலேயே சனி பிரதோஷம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷமானது மிக மிக முக்கியம். அதுவும் புரட்டாசியிலே மகாலய பட்சத்திலே வரக்கூடிய பிரதோஷம் என்பதாலே நாளைய தினம் விரதமிருந்து மாலையிலே பிரதோஷ வேளையிலே சிவ தரிசனம் செய்வது என்பது சாலச் சிறந்தது என்பதை நம்முடைய நேயர்கள் மறந்துவிட வேண்டாம். அது எல்லா விதமான ஜாதக தோஷங்களையும் நீக்கும். மகாலய பட்சத்திலேயே இது வருவதாலே இதற்கு இன்னொரு பெரிய முக்கியத்துவம் உண்டு. காலையிலே இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்ணிவிட்டு மகாலய சிரார்த்தங்களெல்லாம் பண்ணிவிட்டு சாயங்காலத்திலே நாம் சிவ பூஜை செய்வது சாலச் சிறந்தது. இது மகாலயத்திலே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் உண்டு. அந்த அடிப்படையிலே நாளைய தினம் கஜச்சாயை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதில் கஜச்சாயை என்பது எதற்கு என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்திலேயே யாராவது முன்னோர்கள் எதிர்பாராத நிலையிலே இறந்து போயிருப்பார்கள், விபத்தினாலே இறந்து போயிருப்பார்கள், தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிருப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு தகராறிலே கொலை மாதிரி கூட நடந்திருக்கலாம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களெல்லாம் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் துன்பத்தை நீக்கி அவர்களுடைய ஆன்மா அமைதி அடைவதற்காகவே ஒரு நாளை நம்முடைய முன்னோர்கள் இந்த மகாலய பட்சத்திலே ஒதுக்கி இருக்கிறார்கள். அதிலே நாளைய நாள் கஜச்சாயை என்கிற அந்த நாள். அந்த நாளிலே அப்படி இறந்தவர்கள் யாராவது இருந்தால், சாதாரணமாக எல்லாருக்கும் 15 நாள் நம்ம மகாலய தர்ப்பணம் பண்ணணும். ஒரு பர்டிகுலர்லி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. அந்த அடிப்படையில் நாளைய தினம் என்ன விசேஷம் என்று சொன்னால், இந்த முன்னோர்களுக்கு இந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும். யார் என்று சொன்னால், இந்த தற்கொலை செய்து கொண்டவர்கள், விபத்தினாலே மாண்டவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள், நீரிலே மூழ்கி இறந்தவர்கள், நெருப்பிலே பட்டு இறந்தவர்கள், இப்படி இருக்கும் இல்லையா, ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் இல்லையா, அப்படி இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கென்றே பிரத்யேகமான நாள் நாளைய நாள். அந்த நாளிலே அவர்களை நினைத்து அவர்கள் பெயரை சொல்லி நம்ம தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்ணிவிட்டு மாலையிலே பிரதோஷம் என்பதாலே சிவாலயங்களுக்கு சென்று அந்த 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் ஆலகால விஷம் உண்டு உயிர்களை எல்லாம் சிவபெருமான் காத்த நாள் என்பதனாலே நாளைக்கு இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இது இல்லாமல் நாளைக்கு என்ன ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அருள்நந்தி சிவாச்சாரியார் அப்படி என்கிற ஒரு மகானுடைய குரு பூஜை. அது என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பார்ப்போம். இந்த அருள் நந்தி சிவாச்சாரியார் யார் அப்படின்னு சொன்னால், கடலூர் மாவட்டம் பன்ருட்டுக்கு அருகே திருத்துறையூர் அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஆதிசைவ மரபிலே அவதாரம் செய்தவர் தான் இந்த அருள்நந்தி. மெய்கண்டார் ரொம்ப அற்புதமான ஒரு மகானவர். அவருடைய சீடராக திகழ்ந்த இவர் சகல ஆகமங்களிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றவராக இருந்தமையாலே இவருக்கு சகலாகம பண்டிதர், சகல ஆகம பண்டிதர், சகலாகம பண்டிதர் அப்படின்னுட்டு இவருக்கு ஒரு சிறப்பு பெயர். சந்தானக்குறவர்கள் அப்படின்னுட்டு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதிலே முதல்வர் மெய்கண்டார். அவர் தாங்கிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம், மாணவர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்து வந்தார். இதனை அறிந்த அருள்நந்தி வயதில் சிறிய அந்த மெய்கண்டார் தம்மை காண வரவில்லையே, வயசில் பெரியவர் அருள்நந்தி, அவருக்கு தான் தான் சாத்திரங்களிலெல்லாம் சிறந்தவர் அப்படின்ட்டு ஒரு அபிப்பிராயம் இருந்தது. இவர் சின்ன குழந்தை, யார்? மெய்கண்டார். அவர் தன்னுடைய ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு பாடங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இது தெரிஞ்சவொடனே தன்னை விட வயதில் சிறிய இந்த மெய்கண்டார் வயதில் மூத்த தன்னை பார்க்கவில்லையே அப்படின்னுட்டு அவருக்கு கொஞ்சம் மனசில் வருத்தம். அதனால் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், மெய்கண்டாரை அழைத்து வர சொல்லி தம்முடைய சீடர்களை எல்லாம் அனுப்புகிறார். யார்? அருள்நந்தி சிவம். இந்த சீடர்களெல்லாம் போனவங்க அவரை கூப்பிட்டுட்டு வரணும் இல்லையா? அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே மெய்கண்டாரனுடைய பாடங்களிலே கேட்டு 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 அங்கேயே தங்கிடுறாங்க. இவர் அருள்நந்தி என்னடா போனவங்களெல்லாம் காணோமே, நம்ம அனுப்புனோமே அவரை அழைச்சிட்டு வர சொல்லி, யாரும் வந்த மாதிரி தெரியலையே, சரி நாமே நேரில் போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு இவரே நேரில் போகிறார். அப்படி நேரில் போகும்போது மெய்கண்டார் சாத்திர உபதேசத்திலே ஈடுபட்டிருக்கிறார். ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டே வரார். உடனே இவர் கோபமாக போயிட்டு, என்னமோ அவர் பாட்டுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, தான் இவ்வளோ பெரிய ஆள் நிற்கிறோம், தன்னை கவனிக்காமலேயே இந்த மெய்கண்டார் பாடம் நடத்துகிறாரே, இவருக்கு எவ்வளவு ஒரு துணிவு, எவ்வளவு பெரிய ஆணவம் அப்படின்னுட்டு நினைக்கிறார். உடனே இந்த சகலாமர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், சகலாகமர் மெய்கண்டார் இடத்துல போயிட்டு ஒரு கேள்வி கேட்குறார். இப்படியெல்லாம் பாடம் நடத்துகிறீரே, ஆணவத்தினுடைய உருவம் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படிங்கிறார். மெய்கண்டார் அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து பார்க்குறார். சின்னஞ்சிறிய சிறுவனாக இருக்கிறார், ஞானத்திலே மூத்தவராக இருக்கிறார். அதனால் அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படி பார்த்துட்டு நேராக அருணந்தியை பார்க்குறார். பார்த்தவொடனே விரலை நீட்டி நேராக பார்த்து இப்படி இருக்கும் என்கிறார். அதாவது அருள்நந்தி சிவம் தான் ஆணவத்தின் வடிவம் என்று அவருக்கே சுட்டி காட்டுவது போல ஒரே வரியில் விரலை நீட்டார். ஆணவத்தின் உருவம் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்னுட்டு.
இதை பார்த்த உடனே அவருக்கு அந்த நேராக பார்த்துறாரு இல்லையா, மெய்கண்டாருடைய அந்த அருள் கடாட்சம் பட்ட உடனே தன்னுடைய நிலை விளங்குது அவருக்கு. உடனே கடகடகடன்னுட்டு அவர் சின்ன வயதுன்னு பார்க்காம மெய்கண்டானுடைய திருவடியிலே விழுந்து தீட்சை வழங்குமாறு அவர் கேட்கிறார். கேட்டவுடனே மெய்கண்டார் அவருக்கு திருவடி தீட்சை தந்து மெய்யுணர்வு அருளி அப்பதான் அவருக்கு அருள்நந்தி அப்படிங்கிற பெயரையும் சூட்டி அருளுகிறார். அது வரைக்கும் அவருக்கு சகல ஆகம பண்டிதர், எல்லா ஆகமத்திலையும் கெட்டிக்காரருங்கிறதால இப்போ தான் அவருக்கு அருள்நந்தி சிவம். அந்த அருள்நந்தி சிவாச்சாரியார் ரெண்டு முக்கியமான நூல், நிறைய நூல்கள் அருளி இருக்கிறார். ரெண்டு முக்கியமான நூல், அவற்றுள் தமிழ் ஆகமம் எனப்படும் சிவஞான சித்தியார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சைவ அந்த தத்துவத்தை விளங்கி கொள்வதற்காகவே உள்ள நூல். 629 விருத்தப்பாக்களை கொண்டது. அவருடைய குரு பூஜை நாளைய தினம் திங்கக்கிழமை. எவ்வளோ ஒரு உயர்வான நாள் பாருங்க. அப்போ பார்க்க போனோம்னா ஒரு பக்கம் பிரதோஷம், ஒரு பக்கம் மகாலய பட்சத்தில் கஜச்சாயை, ஒரு பக்கத்தில் மெய்கண்டானுடைய சீடராகிய அருள்நந்தி சிவாச்சாரியார் தமிழ் ஆகமம் அருளிய சிவஞான சித்தியார் அருளிய அருள்நந்தி சிவத்தினுடைய குரு பூஜை தினம். இத்தனை சிறப்புகளும் நாளைக்கு இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். நாளைக்கு நீங்கள் திருப்புகழூர் பாசுரம் என்னட்டு ஒரு அற்புதமான பாசுரம் இருக்குது. அந்த பாசுரத்தை நீங்கள் விளக்கேற்றி வைத்து சொல்ல வேண்டும். அந்த பாசுரம் என்ன தெரியுமா? இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க அந்த பாசுரம். நெய்யாடி நின்மலனே நீலகண்டா, நிறைவு உடையாய் மறைவல்லாய் நீதியானே, மையாடு கண் மடவாள் பாகத்தானே, மாந்தோல் உடையாய் மகிழ்ந்து நின்றாய், கொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை கொண்டு அடியேன் நான் இட்டு கூறி நின்று, பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருப்புகலூர் பாசுரம். நெய்யாடி நின்மலனே நீலகண்டா, நிறைவு உடையாய், உணவு நீ நிறைவு உடையவன், நான் குறைவு உடையவன், மறைவல்லாய் சகல வேதங்களிலும் அந்த சாத்திர பொருளாக விளங்குகின்றவன், நீதியான், மையாடு கண்மடவாள் பாகத்தானே, உமையை ஒரு பாகமாக கொண்டவனே, மாந்தோல் உடையாய் மகிழ்ந்து நின்றாய், எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பவனே, கொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை, கொன்றை மாலை அணிந்தவனே, அடியேன் நான் இட்டு கூறி நின்று பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன், உன்னுடைய அற்புதமான திருவடிக்கு பல்லாண்டு பாடுகின்றேன், பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. இந்த பாடலை சொல்லி ஒரு தீபம் ஏற்றி நாளை பிரதோஷ வேளையிலே வழங்குங்கள். இப்போ அந்த அருணந்தி சிவாச்சாரியாரை நினைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு எல்லா சௌக்கியங்களும் கிடைக்கும்.